Welcome to my channel Techie Sang. என்னோட சேனல் இன்ட்ரெஸ்டிங்னு ஃபீல் பண்ணீங்கன்னா kindly subscribe my channel. Further analysis எப்படி பண்றதுங்கிறது தமிழ்ல பார்ப்போம். ஒரு கிளஸ்டர்ட் காலம் சார்ட் எடுத்திருக்கேன். அதை லெஃப்ட் கிளிக் பண்றேன். And then add further analysis to your visual இந்த ஐக்கானை கிளிக் பண்றேன். கிளிக் பண்ண உடனே எனக்கு இது தெரியும் உங்களுக்கு. இதுல வந்து ஒய் ஆக்சஸ்ல ஒரு லைன் ஆட் பண்ண போறீங்க. ஸோ நான் இங்க என்ன பண்ணியிருக்கேன், ஒரு சின்ன பிளஸ் சிம்பிள் ஆட் லைன் அப்படின்னு இருக்கு. அதை லெஃப்ட் கிளிக் பண்றேன். லெஃப்ட் கிளிக் பண்ண உடனே எனக்கு ஒய் ஆக்சஸ் கான்ஸ்டன்ட் லைன் அப்படின்னு சொல்லி ஒரு டெக்ஸ்ட் ஆட்டோமேட்டிக்கா வந்திருக்கு. இதுல நீங்க வேணும்னா எடிட் பண்ணிக்கலாம். It is a constant line அப்படின்னு நான் ஏதோ ஒரு டெக்ஸ்ட் கொடுத்துருக்கேன். ஓகேங்க. அண்ட் then இந்த லைனோட வேல்யூ வந்து 0ன்னு வச்சிருக்கேன். அண்ட் இந்த கலர் வந்து ப்ளூ கலர் வச்சிருக்கேன். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், இங்க ஒரு ஒய் ஆக்சஸ் வந்து 0ல ஒரு ப்ளூ கலர் டாட் டாட் இங்க தெரியுதுங்களா? ஸோ நான் என்ன பண்றேன், இதை டிக்ரீஸ் பண்றேன். இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் ப்ளூ கலர். ஓகே, நான் வேல்யூ வேணா ஒரு 20ன்னு வச்சுக்கிறேன். இப்ப 20ல பாருங்க, இப்ப 20ல பாருங்க ஒரு ப்ளூ கலர் லைன் தெரியுது. ஓகேங்களா? இந்த கலர் நீங்க வேற கலர் மாத்துனா உங்களுக்கு தெரியுதுன்னா ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு கலர் வச்சிருக்கேன். ஓகே, டிரான்ஸ்பரன்சி அண்ட் 0% வச்சிருக்கேன் எனக்கு வியூ பண்றதுக்காக. இதுல ஸ்டைல் வந்து டேஷ்டு லைன் வச்சிருக்கேன். உங்களுக்கு சாலிட் லைன் வேணும்னா சாலிட் லைன் வச்சுக்கோங்க, டாட்டட் லைன் வேணும்னா டாட்டட் லைன் வச்சுக்கோங்க. அண்ட் then custom, இந்த ஆப்ஷன்ஸ்லாம் தான் இருக்கு. இப்போ நான் இதுல வந்து உங்களுக்கு அந்த ஆப்ஷன்ஸ்ல வந்து உங்களுக்கு டேஷ்டு லைன் கஸ்டம்னா வந்து உங்களுக்கு எந்த மாதிரி நீங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணணுமோ, ரவுண்ட் பண்ணிருக்கலாம் இல்ல ஃபிளாட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நீங்க என்ன மாதிரி ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து விஷுவலைஸ் பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி சூஸ் பண்ண முடியும். இத ஃபிளாட், ரவுண்ட், ஸ்கொயர் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஓகேங்களா? இதுல நான் வித்து வந்து 3px வச்சிருக்கேன். இப்போ உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி காட்டினா உங்களுக்கு விசிபிளா இருக்கும்.
ஓகேங்களா? இது கொஞ்சம் விசிபிளா இருக்கு. 7px வச்சிருக்கேன் நான். சரி, இப்போ 5px வச்சிருக்கேன். இப்போ இன் ஃப்ரண்ட்னா உங்களுக்கு கிராஃபுக்கு முன்னாடி இருக்கு. இப்ப கிராஃபுக்கு பின்னாடி பண்ணும் அப்படின்னா பிஹைண்டுன்னு கொடுத்தேன்னா இங்க பாருங்க, உங்களோட பார்லாம் முன்னாடி வந்திருக்கு, லைன் வந்து பேக் சைட் போயிருக்கு. ஓகே, உங்களுக்கு எப்படி வேணுமோ உங்களோட ஸ்பெசிபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துக்கலாம். இது ரெண்டு ஆப்ஷன் உண்டு. ஒண்ணு வந்து ஃப்ரண்ட்ல வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா பேக்ல பேக்ரவுண்ட கொண்டு போயிடலாம். இதுல வந்து இந்த ஆப்ஷன்ஸ், லைன் ஆப்ஷன்ஸ் அவ்வளவுதான். இப்போ நான் ஷேடு ஏரியா எடுக்கிறேன், இதை வந்து ஆன் பண்றேன். ஓகேங்களா? இப்ப பாருங்க, நான் ஆன் பண்ண உடனே எனக்கு இந்த ஏரியாலாம் எனக்கு வந்து ப்ளூ ஆயிடுது. ஏன்னா நான் வந்து இங்க ப்ளூ கலர் கொடுத்துருக்கேன். இப்ப எனக்கு வந்து என்னோட லைன் கலர் மேட்ச் ஆகணும் அப்படின்னா நான் இதை ஆன் பண்ணாலே போதும், எனக்கு லைன் கலருக்கு மேட்ச் ஆகி வந்துடும். என்ன லைன் வச்சிருக்கணும் அந்த லைன் கலருக்கு மேட்ச் ஆகி எனக்கு கலர் வந்துடும். ஓகேங்களா? இங்க பாருங்க, என்ன லைன் வச்சிருக்கணும் அந்த லைன் கலருக்கு மேட்ச் ஆகி வந்துடும். இப்ப டிரான்ஸ்பரன்சி வந்து எனக்கு வந்து கொஞ்சம் டார்க்கா வேணும் அப்படின்னா நான் இது பண்ணிக்கலாம், ஜீரோல கொண்டு வந்துடலாம். எனக்கு கொஞ்சம் லைட்டா வேணும், கிராஃப் தெரியணும் அப்படின்னா நான் டிரான்ஸ்பரன்சி இன்க்ரீஸ் பண்ணிடலாம். And then data label. Data label வந்து இப்ப நான் ஆன் கொடுக்குறேன். ஓகே, ஆன் கொடுத்துருக்கேன். இப்ப பாருங்க, இங்க 20 அப்படின்னு சொல்லி விசிபிளா இருக்கு. ஏன்னா இந்த வேல்யூ நான் வந்து ஏர்லியரா நான் 20ன்னு கொடுத்தேன், இந்த லைனுக்கு 20ன்னு கொடுத்தேன். அந்த வேல்யூ தான் 20 அப்படின்னு சொல்லி ஸ்மாலா இருக்கு. இது வந்து ப்ளூ கலர், டிஃபால்ட்டா ப்ளூ கலர்ல இருக்கிறதுனால இங்க வந்து ப்ளூ கலர்ல தெரியுது. ஓகே, அண்ட் லெஃப்ட்ல இருக்கு. உங்களுக்கு வேணும்னா ரைட் பொசிஷன் வேணும்னாலும் ரைட் பொசிஷன் ஷிஃப்ட் ஆயிக்கலாம். இப்போ இங்க பாருங்க, ஷேடட் ஏரியான்றதுனால உங்களுக்கு விசிபிளா இருக்கான்னு தெரியல, என்னோட கர்சர் பாத்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு 20ன்னு இருக்கு. ஓகேங்களா? லைனுக்கு அபோவா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறதுனால டிஃபால்ட்டா அபோவா இருக்கு. இப்போ உங்களுக்கு வந்து கீழே வரணும் அப்படின்னா இங்க பாருங்க, கீழே இருக்கு. இதையே நான் லெஃப்ட்டும் கொடுக்குறேன். லெஃப்ட்ல இங்க கீழே வந்திருக்கு. இங்க பாருங்க, கர்சர் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ உங்க டேட்டா வேல்யூ எந்த பக்கம்னாலும் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து அபோவ் கொடுக்குறேன். எனக்கு ஏன்னா நான் வந்து அந்த இடத்துல ஷேட் பண்ணிருக்கிறதுனால எனக்கு வந்து விசிபிளா இல்லை. ஸோ நான் அபோவ் கொடுக்குறேன். அண்ட் கலர் வந்து I will change to some other colour. ஓகேங்களா? இப்ப பாருங்க, 20ன்னு கொஞ்சம் விசிபிளா இருக்கு.
இது 20 வந்து உங்களோட யூனிட்ஸ் வந்து என்ன யூனிட்ஸ் வேணாலும் செட் பண்ணிக்கலாம். தௌசண்ட்ஸ்ல வச்சுக்கலாம், மில்லியன்ஸ், பில்லியன்ஸ், ட்ரில்லியன்ஸ் அந்த மாதிரி எதுல வேணா வச்சுக்கலாம். நான் இங்க நன் தான் வச்சுக்க போறேன். எனக்கு 20 வேல்யூ தான் வேணும். அதே மாதிரி வந்து நீங்க டெசிமல் வேல்யூஸ்ல பண்ணும் அப்படின்னாலும் எத்தனை டெசிமல் பிளேசஸ்ல வேணாலும் செட் பண்ணிக்கலாம். நான் இங்கே இதுவும் 0 தான் வச்சுக்க போறேன். மினிமம் லைன், மினிமம் லைன்ல அப்ளை செட்டிங் டு இதுல வந்து ஒரு பிளஸ் கொடுத்து ஆட் லைன் இருக்கு பாருங்க, அது சின்னதா இருக்கு இல்லையா, அதை வந்து லெஃப்ட் கிளிக் பண்ணிக்கோ. மினிமம் லைன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஓகே, இப்போ நீங்க வந்து இதை வந்து நான் எடிட் பண்ணிக்கிறேன். இந்த பென் மாதிரி சிம்பிள் இருக்கு இல்லைங்களா, அதை லெஃப்ட் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுல நீங்க எடிட் பண்ணிக்கிற மாதிரி வரும். லைன் 1ன்னே இருக்கட்டும், மினிமம் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பேண்ட் பண்ணி கொடுத்துட்டேன். ஓகே, ஸோ இது வந்து சீரியஸ் வந்து சம் ஆஃப் ப்ரைஸ் தான் வச்சிருக்கேன். ஸோ சீரியஸ் வந்து சம் ஆஃப் ப்ரைஸ்னு ஆட்டோமேட்டிக்கா வந்திருக்கு. அண்ட் then இதுல லைன் போறேன். லைன் வந்து எனக்கு வந்து மினிமம் வேல்யூ வந்து இங்க பாருங்க ப்ளூ கலர் தெரியுது. இங்க ப்ளூ கலர் இருக்கு. கர்சர் பாத்துக்கோங்க. இந்த 0க்கு மேல ஒரு டாட்டட் லைன் இருக்கு பாருங்க, அது 0, அது வந்து ப்ளூ கலர்ல இருக்கு. ஓகே, நான் என்ன பண்றேன், பிளாக் கலர் மாத்துறேன். பிளாக் கலர்ல இப்ப இருக்கு, டாட் டேஷ்டு லைன்ல இருக்கு. ஓகே, நான் இதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ கொஞ்சம் விசிபிளா இருக்கு பாருங்க. இந்த 0க்கு மேல இந்த டேஷ்டு லைன் தான் நம்ம லைன். இப்ப நம்ம செட்டிங்ஸ்ல பார்த்துட்டு இருக்க லைன் இந்த லைன் தான். அண்ட் ஸ்கேல் பை வித், வித்தை வந்து நான் ஆன் பண்றேன். வித்தை வந்து ஆன் பண்றேன். 3pxல இருக்கு. இப்ப நான் இன்க்ரீஸ் பண்ணா உங்களுக்கு நல்ல விசிபிளா இருக்கும். ஓகேங்களா, இந்த லைன் தான். இது வந்து இப்போ ஃப்ரண்ட்ல இருக்கு. இப்ப நான் ஒரு 5px வச்சுக்கிறேன், ரொம்ப பெருசா இருக்கு. ஓகேங்களா, இப்போ இது வந்து ஃப்ரண்ட் ஆஃப் the கிராஃப்ல இருக்கு. பின்னாடி பிஹைண்ட்ல வேணும் அப்படின்னா எனக்கு பிஹைண்ட்லயே செட் பண்ணிக்கலாம். நான் ஃப்ரண்ட் பொசிஷன்லயே வச்சுக்கிறேன். ஓகே, இதோட ஷேடட் ஏரியா எனக்கு வேணும் அப்படின்னா, இதோட ஷேடட் ஏரியா வேணும்னா இதை நான் வந்து ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணிட்டா இந்த இடம் மட்டும் பாருங்க உங்களுக்கு ப்ளூ கலர் வருது.
ஓகேங்களா? நான் என்ன பண்றேன், இதை மேட்ச் கலர் ஏரியா அப்படின்னு சொல்லி கொடுத்தேன்னா அது எனக்கு பிளாக் கலர். இங்க பாருங்க, பிளாக் கலர் வந்துருச்சுங்களா? ஓகே, சோ இப்போ நான் டிரான்ஸ்பரன்சி வந்து எனக்கு டிரான்ஸ்பரண்டா வேணும் அப்படின்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு டார்க்கா வேணும் அப்படின்னா டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நான் ஓரளவுக்கு கொஞ்சம் மீடியமா வச்சுக்கிறேன். ஸோ that எனக்கு கிராஃபும் விசிபிளா இருக்கு. And then data label on பண்றேன். டேட்டா லேபிள் ஆன் பண்ணிட்டு ஹாரிசான்டல் லெஃப்ட்டும் வச்சுக்கலாம். இங்க இருக்கு பாருங்க, இந்த வேல்யூ வந்து இந்த ப்ளூ கலர்ல இங்க தெரியுது. உங்களுக்கு விசிபிளா இருக்கா என்னன்னு தெரியல. இங்க கர்சர் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க வேல்யூ தெரியுது. லெஃப்ட்ல வச்சிருக்கேன். அதே மாதிரி நீங்க லெஃப்ட் ரைட் ரெண்டு பக்கமும் மாத்திக்கலாம். நான் லெஃப்ட்ல வச்சிருக்கேன். வெர்டிக்கல் அபவ் கொடுத்துருக்கேன். நீங்க பிலோ வேணும்னாலும் வச்சுக்கலாம். And then data value, data value வந்து நேமும் as well as value both எனக்கு வேணும் அப்படின்னா போத் கொடுத்துட்டேன். இப்போ பாருங்க, இங்க மினிமம் லைன் 1 வேல்யூவும் இருக்கு. ஓகேங்களா? ஸோ நான் என்ன பண்றேன், இதை வந்து ஒரு பிளாக் கலர் செட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்க, மினிமம் லைன் 1 வேல்யூ வந்து 3. ஓகே, இதோட டிஸ்பிளே யூனிட்ஸ் தௌசண்ட்ஸ்ல வேணுமா, மில்லியன்ஸ்ல வேணுமா, பில்லியன்ஸ்ல வேணுமா, ட்ரில்லியன்ஸ்ல வேணுமா, அது செட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டெசிமல் வேல்யூஸ்ல செட் பண்ணணும்னாலும் செட் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, டெசிமல் வேல்யூஸ்ல வேணும்னாலும் செட் பண்ணிக்கலாம். நான் இதெல்லாம் எதுவுமே போக போறதில்லை, எல்லாமே 0 தான் செட் பண்றேன். ஓகே, இப்போ மினிமம் லைன் பார்த்துட்டோம். இதுலயே நம்ம மேக்சிமம் லைன், இந்த கிராஃபோட மேக்சிமம் லைன் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னா apply settings to add line இதை கிளிக் பண்றேன், பிளஸ் கிளிக் பண்றேன். இதை வந்து எடிட் பண்ணிக்கிறேன். மேக்சிமம் லைன் 1 அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஓகே, சீரீஸ்ல சம் ஆஃப் பிரைஸ் தான் இது, வேற ஆப்ஷன் இல்லை. இந்த லைன் வந்து எங்க இருக்கு பாருங்க, இங்க இருக்கு. கர்சர் ஃபாலோ பண்ணிக்கோங்க, இங்க இருக்கு. ஓகே, ப்ளூ கலர்ல இருக்கு. ஸோ நான் இங்க என்ன பண்றேன், நான் பிளாக் கலர் கொடுக்குறேன். பிளாக் கலர் கொடுக்குறேன். ஓகே, டிரான்ஸ்பரன்சியும் கம்மி பண்ணிக்கிறேன். ஸோ that எனக்கு நல்ல விசிபிளா இருக்கு. இந்த லைன் பாருங்க, 100க்கு மேல ஒரு லைன் இருக்கு பாருங்க, அந்த லைன் தான். ஓகே, டேஷ் லைன்ல இருக்கு. நான் சாலிட் லைன் வேணும்னாலும் சாலிட் லைன் கொடுத்துக்கலாம், டாட்டட் லைன் வேணும்னாலும் டாட்டட் லைன் கொடுக்கலாம், கஸ்டம் வேணும்னாலும் கஸ்டம் கொடுத்துக்கலாம்.
ஓகே, நான் சாலிட் லைனே கொடுக்குறேன். அண்ட் உங்களுக்கு இப்பயும் அந்த லைன் விசிபிளா இல்லைன்னா நான் வித் இன்க்ரீஸ் பண்றேன். இப்போ பாருங்க, வித் இன்க்ரீஸ் பண்ணிருக்கேன். இந்த சாலிட் லைன் தான் நான் இப்போ பார்த்துட்டு இருக்கேன். இதை வந்து ஃப்ரண்ட்ல வச்சுக்கிறதுனாலும் நீங்க இன்ஃப்ரண்ட் கொடுக்கலாம், இல்ல பிஹைண்ட்ல போடணும் அப்படின்னாலும் நீங்க பிஹைண்ட் கொடுத்துக்கலாம். இது நான் பிஹைண்ட் கொடுத்துக்கிறேன். ஓகே, உங்களோட ஸ்பெசிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் இது பண்ணுவீங்க நீங்க. ஓகே, லைன் பண்ணியாச்சு. ஷேடட் ஏரியா இதை ஆன் பண்ணனா எனக்கு மேக்சிமம் ஃபுல்லா ஷேட் ஆகி வந்திருக்கு. ஓகே, மேக்சிமம் ஃபுல்லா ஷேட் ஆகி வந்திருக்கு. இந்த கலர் வந்து blue colour, sky blue colour இருக்கிறதுனால ஃபுல்லுமே மேக்சிமம்ல இருக்கிறது எல்லாமே ஸ்கை ப்ளூ கலர்ல வந்திருக்கு. இப்ப நான் இதை வந்து லைனோட மேட்ச் பண்ணணும்னாலும் மேட்ச் லைன் கலர் கொடுத்தாலே போதும், லைனோட ஒன்னா மேட்ச் ஆயிடும். ஓகே, அண்ட் then கொஞ்சம் கிராஃப் எனக்கு தெரியணும் அப்படின்னு டிரான்ஸ்பரன்சி இன்க்ரீஸ் பண்ணிட்டேன்னா எனக்கு கிராஃப் தெரியும். அண்ட் இதுல வந்து மேக்சிமம் லைன்ல வந்து டேட்டா லேபிள் ஆன் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து நான் மேக்சிமம் லைன் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருக்கேன். ஓகே, இதோட டேட்டா வேல்யூ வந்து எவ்வளவு மேக்சிமமா இருக்குன்னா 105. மினிமமா இருக்கிறது 3ன்னு பார்த்தோம். மேக்சிமம் வந்து 105, இதுதான் மேக்சிமம் வேல்யூ. இது வந்து லெஃப்ட் ரைட் ரெண்டும் இருக்கு ஆப்ஷன். நான் லெஃப்ட்லேயே வச்சிருக்கேன், அபோவ்ல வச்சிருக்கேன். அதனாலதான் இந்த லைனுக்கு மேல இருக்கு, ப்ளூ கலர்ல பாருங்க. அண்ட் then colour வந்து நான் பிளாக் செட் பண்ணிக்கிறேன், எனக்கு கொஞ்சம் விசிபிளா இல்லை. இங்க இப்போ 105 உங்களுக்கு விசிபிளா இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் then இதோட டிஸ்பிளே யூனிட்ஸ் நீங்க 1000, மில்லியன்ஸ், ட்ரில்லியன்ஸ் அதுல எது வேணாலும் செட் பண்ணிக்கலாம். நான் நன் செட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி வந்து டெசிமல் பிளேசஸும் நீங்க செட் பண்ணிக்கலாம். நான் டெசிமல் பிளேஸ் செட் பண்ணல, 0 செட் பண்ணிக்கிறேன். ஆவரேஜ் லைன் இப்ப நம்ம வந்து மினிமம் லைன் எவ்வளோன்னு பார்த்துருக்கோம், மேக்சிமம் லைன் எவ்வளோன்னு பார்த்துட்டோம். மினிமம் 3, மேக்சிமம் 105ல இருக்கு. இப்போ இந்த சம் ஆஃப் ப்ரைஸோட ஆவரேஜை பார்க்கணும் அப்படின்னா ஆட் லைன் கொடுக்குறேன். ஓகே, ஆவரேஜ் லைன் வந்திருக்கு. இப்போ sum of price and line. Line வந்து பாத்தீங்கன்னா ஆவரேஜ் லைன் இங்க 50க்கு கீழே பாருங்க ஒரு ப்ளூ கலர் லைன் இருக்கு. ஓகே, நான் இங்க வந்து வேற ஏதாவது கலர் கொடுக்குறேன், இது விசிபிளா இல்ல.
கலர் விசிபிளா இருக்கும், but pink. Okay, pink colour இங்க 50க்கு கீழே கொடுத்துருக்கேன் பாருங்க அந்த லைன். ஓகே, இப்ப நான் என்ன பண்றேன், ரொம்ப கம்மி பண்ணியிருக்கேன். ஓரளவுக்கு இந்த பிங்க் கலர் தெரியுது பாருங்க. இங்க 50க்கு கம்மியா இருக்கு. இதுதான் ஆவரேஜ் லைன். இப்போ இது வந்து டேஷ் லைன் கொடுத்துருக்கேன். நான் வந்து சாலிட் லைன் கொடுத்துக்கிறேன். இங்க பாருங்க, சாலிட் லைன் இப்ப நல்லா விசிபிளா இருக்கும். இப்போ இதோட வித்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இந்த லைன் தான் நம்ம பேசுறோம் இப்போ, ஆவரேஜ் லைனுங்கிறது. ஓகே, 5pxல வச்சிருக்கேன். இது வந்து ஃப்ரண்ட்ல கொடுத்துருக்கேன். இதை வந்து நான் பிஹைண்டுக்கு பண்ணும், கிராஃபுக்கு பின்னாடி வரணும் அப்படின்னா நான் பிஹைண்ட்ல ஆப்ஷன் கொடுத்துட்டேன். அண்ட் then shade area வந்து ஆன்னு கொடுத்தேன்னா ஆவரேஜ் கம்மியா என்னென்ன இருக்கோ அதை காட்டும். ஓகே, இங்கேயும் வந்து அதே மாதிரி வந்து நான் என்ன பண்றேன், மேட்ச் லைன் கலர் கொடுத்தேன்னா எல்லாம் பிங்க் ஆயிடும். ஓகே, இப்போ இதுக்கேற்ற மாதிரி நான் டிரான்ஸ்பரன்சி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணா கொஞ்சம் லைட் கலரா தெரியும், கிராஃப் கொஞ்சம் விசிபிளா இருக்கும். அண்ட் then இதோட ஆவரேஜ் லைனுங்கிறது வந்து உங்களுக்கு டேட்டா லேபிள் வந்து பிரிண்ட் ஆகணும் அப்படின்னா இதை ஆன் பண்ணிக்கணும். ஓகே, இதோட வேல்யூ பாருங்க, இங்க டிஸ்பிளே ஆகுது, இங்க டிஸ்பிளே ஆகுது. ஓகே, லெஃப்ட்ல லைனுக்கு அபோவ் இருக்கு டேட்டா வேல்யூ. இதை வந்து நான் பிளாக்ல செட் பண்ணி இங்க பாருங்க 46ன்னு இருக்கு, 46ன்னு இருக்கு. இதோட டிஸ்பிளே யூனிட்ஸ் வந்து நீங்க மில்லியன்ஸ், ட்ரில்லியன்ஸ், தௌசண்ட்ஸ் அந்த மாதிரி எது வேணாலும் செட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து டெசிமல் பிளேசஸையும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். எத்தனை டெசிமல் பிளேசஸ் வேணாலும் நான் இங்க 0 செட் பண்ணிக்க போறேன். இப்போ நம்ம வந்து ஒரு கிராஃபோட மினிமம் லைன் என்ன, மேக்சிமம் லைன் என்ன, ஆவரேஜ் லைன், ஆவரேஜ் வேல்யூ என்ன அப்படிங்கறத கால்குலேட். இப்போ அதே மாதிரி மீடியன் லைன் இப்போ வந்து இந்த இடத்துல apply settings to add line கொடுக்குறேன். இதுல மீடியன் லைன்னு சொல்லி டிஃபால்ட்டா வந்திருக்கு. நான் டெக்ஸ்ட் வேணும்னா டெக்ஸ்ட் மாத்திக்கலாம், எனக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கலாம். என்னோட y axis வந்து சம் ஆஃப் பிரைஸ் தான். அண்ட் then இதுல லைன் போறேன். இதுல வந்து ப்ளூ கலர் இருக்கு, இதுல ப்ளூ கலர் இருக்கு. ஓகே, நான் என்ன பண்றேன், சம் ஆரஞ்சு கலர் எடுத்துக்கிட்டோம்னா ஆரஞ்சு கலர் இதை கம்மி பண்ணிருக்கேன். ஓகே, அண்ட் டேஷ் லைனை சாலிட் லைன் ஆக்குறேன். ஆரஞ்சு ஆல்ரெடி எடுத்திருக்கிறதுனால ஸ்கை ப்ளூ இங்க இருக்கு பாருங்க. இந்த லைன் பாருங்க, நேவி ப்ளூ சாலிட் லைன். இப்ப நான் இன்க்ரீஸ் பண்றேன், இப்ப தெரியும் பாருங்க உங்களுக்கு. இந்த லைன் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, நான் இப்ப அதை டிக்ரீஸ் பண்றேன், 5pxல வச்சிருக்கேன். ஓகே, ஃப்ரண்ட்ல இருக்கு, நான் அதை பிஹைண்டுக்கு போட்டுறேன். கொஞ்சம் கிராஃப் கொஞ்சம் கிளம்சியா இருக்க மாதிரி இருக்கு. அண்ட் then அதோட ஷேட் ஏரியா எனக்கு வேணும் அப்படின்னா இதை ஆன் பண்ணாலே போதும், எனக்கு வந்து ஆன் ஆயிடும். ஷேட் ஏரியா ஷேட் ஆயிடுது. அண்ட் then இதை மேட்ச் லைன் கலர் வந்து நான் லைன் கலரோட மேட்ச் பண்ணும் அப்படின்னா இங்க ஆன் பண்ணிக்கிறேன். ஓகே, ஆன் பண்ணிக்கிறேன். அண்ட் then transparency வந்து கம்மி பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? டிரான்ஸ்பரன்சி கம்மி பண்ணா எனக்கு வந்து ரொம்பவே இதுவா இருக்கு. சரி, ஓகே. இப்போ பாருங்க, இந்த லைன் கலர் வந்து ஆரஞ்சு கலர், அதனால இது ஓவர்லாப் ஆகி 2-3 கலர் இருக்கிறதுனால இந்த கலர் தெரியுது. அண்ட் then இதோட டேட்டா லேபிள ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம மீடியன்ல இருக்கோம். Left above and data value ஸ்டைல்ல வந்து போத் கொடுக்குறேன், நேமும் இதுவும் கொடுக்குறேன். ஸோ மீடியன் லைன் அப்படின்னு அதுவும் விசிபிளா இருக்கு, ப்ளூ கலர்ல இருக்கு. எனக்கு விசிபிளா இல்லை, நான் பிளாக் கலர் மாத்திக்கிறேன். இங்க பாருங்க, மீடியம் லைன் வந்து 21ல இருக்கு. ஓகே, இதெல்லாம் நீங்க வந்து விஷுவலைசேஷன் சார்ட்ல நீங்க ஆப்ஷன்ஸ் வச்சே கிரியேட் பண்ணிக்க முடியும். இதுல வந்து டிஸ்பிளே யூனிட்ஸ் வந்து தௌசண்ட்ஸ், மில்லியன்ஸ், பில்லியன்ஸ், ட்ரில்லியன்ஸ் எது வேணாலும் செட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து டெசிமல் பிளேசஸ்ல எப்படி ரெப்ரசென்ட் பண்றதுனால எத்தனை டெசிமல் பிளேஸ்னாலும் ரெப்ரசென்ட் பண்ணிக்கலாம். அண்ட் then percentile line, இதுல வந்து apply settings to add line கொடுக்குறேன். பர்சன்டைல் லைன் வந்து சீரியஸ் வந்து சம் ஆஃப் ப்ரைஸ் மட்டும்தான் லைன் கொடுக்குறேன். பர்சன்டைல் 90%ல இருக்கு. கலர் வந்து ப்ளூ கலர்ல இருக்கு, இங்க இருக்கு, இங்க பாருங்க ப்ளூ கலர்ல இருக்கு. நான் இங்க வந்து வேற ஏதாவது இந்த கலர் கொடுக்குறேன். இதுவும் விசிபிளா இல்ல, இந்த கலர் கொடுக்குறேன். எல்லோ கலர் கொடுத்துருக்கேன் நானு. ஓகே, நான் உங்களுக்கு வந்து அந்த வித் இன்க்ரீஸ் பண்ணி காட்டேன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிடும். இதை வந்து சாலிட் லைனா வச்சுக்கிறேன். இங்க இருக்கு பாருங்க, இந்த 100ஓட ஒன்னா இருக்கு. இப்ப நான் வித்தை இன்க்ரீஸ் பண்றேன். இப்ப பாருங்க, இந்த கலர் எல்லோ கலர். ஓகே, இங்க எல்லோ கலர் இருக்கு பாருங்க, அதுதான்.
12px இருக்கிறதுனால நான் 5px வச்சுக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு இப்போ லைன் தெரிஞ்சிருச்சு இல்லையா, அதனால 5px வச்சுக்கிறேன். இன் ஃப்ரண்ட் இருக்கு, நான் அதை வந்து பின்னாடி போட்டுருவேன். பேக்ல பண்ணிட்டேன். அண்ட் ஷேடர் ஏரியா வந்து ஆன் கொடுக்குறேன். டிஃபால்ட்டா ஸ்கை ப்ளூல இருக்கிறதுனால ஸ்கை ப்ளூன்னு வருது. நான் அந்த லைன் கலரோட வரணும் அப்படின்னா லைன் கலரோட மேட்ச் பண்ணி கொடுத்துட்டேன். ஓகேங்களா? லைன் கலரோட மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கேன். அண்ட் டிரான்ஸ்பரன்சி வந்து எனக்கு லைட்டா வேணும்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன், டார்க்கா வேணும்னா டிக்ரீஸ் பண்ணிக்கிறேன். எனக்கு ஓரளவுக்கு லைட்டா வேணும், அதனால நான் இப்படி பண்ணிக்கிறேன். And then data label on பண்ணியிருக்கேன். பர்சன்டைலோட டேட்டா லேபிள் ஆன் பண்ணியிருக்கேன். லெஃப்ட் அபோவ். அண்ட் இதோட வேல்யூ பாருங்க, இங்க இருக்கு, ப்ளூ கலர்ல இருக்கு, அபோவ்ல இருக்கு. நான் இதை வந்து பிளாக் செட் பண்ணிக்கிறேன். டிஸ்பிளே யூனிட்ஸ் வந்து நீங்க வந்து தௌசண்ட்ஸ், மில்லியன்ஸ், ட்ரில்லியன்ஸ் அதுல எது வேணா செட் பண்ணிக்கலாம். அண்ட் வேல்யூ ஆஃப் டெசிமல் பிளேசஸும் நீங்க செட் பண்ணிக்கலாம். 1 2 3 4 அந்த மாதிரி எது வேணா செட் பண்ணிக்கலாம். அந்த லைனோட மர்ஜா இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியல. நான் டேட்டா வேல்யூ வந்து போத் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? இங்க டெக்ஸ்டும் இருக்கு, இங்க டெக்ஸ்டும் இருக்கு. அந்த மேக்சிமம் லைன் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் இதுவாகும், அது கொஞ்சம் ஹைட் பண்ணுது. Okay, and then error bars. Error பார்ஸ்ல வந்து அப்ளை செட்டிங்ஸ் டு எங்க சம் ஆஃப் பிரைஸ்ல தான். இதை வந்து நான் எனேபிள் பண்ணிக்கிறேன். ஓகே, ஃபீல்டு வந்து பர்சன்டேஜ் எடுத்துக்கிறேன். ஓகே, அப்பர் பவுண்ட் வந்து 10% வச்சேன்னா எனக்கு இங்க பாருங்க, அப்பர் பவுண்ட் வந்து 10% வச்சுன்னா ஒரு ஒரு கிராஃபோட 10%-உம் எனக்கு வந்து வியூ பண்ண முடியுது. ஓகே, இப்ப இதை வந்து 20% வச்சுக்கிறேன் அப்படின்னா 20% இன்க்ரீஸ் ஆயிருக்கு பாருங்க, எல்லாமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எரர் பாஸ் 20% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. லோவர் பவுண்ட் வந்து 10% வச்சிருக்கேன். ஓகே, இது வந்து 5% வச்சுக்கிறேன். ஸோ இது வந்து 5% வச்சுக்கிறேன். ஓகே, அண்ட் then பார் வந்து ஆன்ல இருக்கு. இதை வந்து நான் மேட்ச் சீரியஸ் கலரோட மேட்ச் பண்ணணும்னா மேட்ச் பண்ணிக்கலாம். ஓகே, சீரியஸ் கலரோட மேட்ச் பண்ணிக்கலாம். அண்ட் பார் கலர் வந்து இந்த கலர்ல இருக்கு. இங்க பாருங்க, பார் கலர் வந்து இந்த கலர்ல இருக்கு. இதை வந்து நான் வந்து ஆஃப் பண்ணனா எனக்கு பார் கலர் வந்து நான் மாத்தணும்னா மாத்திக்கலாம், வேற கலர் மாத்தணும்னாலும் மாத்திக்கலாம் bar colour. Okay, and then width வந்து நான் இப்ப பாருங்க, இப்ப இன்க்ரீஸ் பண்ணி காட்டினா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இங்க பாருங்க, ஓகேங்களா? 7 வித்ல கொடுத்துருக்கேன். ஓகே, அப்படியே வச்சுக்கிறேன். பார்டரும் அதுக்கு கொடுக்குறேன். பார்டர் வந்து பிளாக்ல கொடுக்குறேன். இப்போ கொஞ்சம் விசிபிளா இருக்கு. பார்டர் பிளாக்ல கொடுத்துருக்கேன். பார்டர் சைஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். 2px வச்சிருக்கேன். மார்க்கர் வந்து ஆன் பண்ணியிருக்கேன். ஓகே, டேஷ்ட் லைனா இருக்கு. இப்போ நான் வேற ஏதாவது செட் பண்ணணும்னாலும் செட் பண்ணிக்கலாம். அண்ட் then diamond வைக்கணும்னாலும் டைமண்ட் வச்சுக்கலாம். ஸோ எப்படி ரெப்ரசன்ட் ஆயிருக்கு பாருங்க கிராஃப். அண்ட் then நீங்க ட்ரையாங்கிள் வைக்கணும்னாலும் ட்ரையாங்கிள் வச்சுக்கலாம். நான் வந்து டைமண்ட் வச்சிருக்கேன். அண்ட் சைஸ் வந்து 5px இருக்கு. நீங்க இன்க்ரீஸ் பண்ணாலும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகே, கொஞ்சம் மார்க்கரை உங்களுக்கு விசிபிளா தெரியும்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். எரர் லேபிள்ஸ் வந்து நீங்க லேபிள்ஸை பார்க்கணும் அப்படின்னா இதை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிட்டு இங்க பாருங்க, நான் ஃபாண்ட் சைஸ் இன்க்ரீஸ் பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா? இங்க பாருங்க, ஆன்ல இருக்கு. போல்ட் பண்ணிக்கிறேன். போல்ட்ல தான் இருந்தது. Okay, match colour. Match colour வந்து ஆன் பண்ணனா அந்த கலரோட ஒன்னா மர்ஜ் பண்ணி தெரிய மாட்டேங்குது. அதனால ஆஃப்ல வச்சுக்கிறேன். ஓகே, கலரை வந்து பிளாக்ல வச்சுக்கிறேன். இப்ப பாருங்க, நல்ல விசிபிளா இருக்கு. அண்ட் லேபிள் ஃபார்மட் வந்து அப்சல்யூட்ல வச்சிருக்கேன். நீங்க வந்து ரிலேட்டிவ் நியூமரிக்லயும் வச்சுக்கலாம், ரிலேட்டிவ்லயும் வச்சுக்கலாம், ரிலேட்டிவ் பர்சன்டேஜாவும் வச்சுக்கலாம், அண்ட் then ரேஞ்ச்லயும் வச்சுக்கலாம். நீங்க உங்களோட ஸ்பெசிபிகேஷன் என்னவோ அதுக்கேத்த மாதிரிதான். இப்ப இதுல வந்து நான் பேக்ரவுண்ட் வந்து ஆன் பண்ணிருக்கிறதுனால, ஆன் பண்ணிட்டு ஒரு மெரூன் கலர் இருக்கிறதுனால உங்களுக்கு அதுல பாருங்க லைட்டா அந்த பேக்ரவுண்ட் தெரியுது. அண்ட் ஆல்சோ டிரான்ஸ்பரன்சி வந்து 90% இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப லைட்டா இருக்கு. இப்போ நான் இதை கம்மி பண்றேன். அங்க பாருங்க, ஃபுல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு, ஃபுல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ எனக்கு இவ்வளவு வச்சாதான் எனக்கு ஓரளவுக்கு விசிபிளா இருக்கு. And then tool tip. Tool tip வந்து ஆன் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும். நீங்க வியூ பண்றதுக்கு என்ன லேபிள் ஃபார்மேட்ல, அப்சல்யூட்ல இல்ல ரிலேட்டிவ் நியூமரிக்கா இல்ல ரிலேட்டிவ் பர்சன்டேஜா இல்ல ரேஞ்ச்லயோ எது வேணுமோ அதை நீங்க செட் பண்ணிக்கலாம். Thank you all.